நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ள தன்னோட பயணத்தை ஆரம்பித்தப்போ இந்த திராவிட மாடல் அரசினுடைய ஊடக பிரிவை சேர்ந்தவங்க இல்லை அதனுடைய ஆதரவாளர்கள்லாம் ஒரு கேள்வி வச்சாங்க. நீங்கள் எப்போ பார்த்தாலும் மற்றவங்களை விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க, நீங்கள் என்ன செய்வீங்கன்னு எப்போ சொன்னீங்க, அதை வச்சு தானே மக்கள் தேர்வு பண்ணுவாங்க அப்படின்னு விமர்சனத்தை வச்சாங்க. அதற்கு பதிலாக செயற்பாட்டு வரைவை 2016 அண்ணன் சீமான் அவர்கள் கொடுத்தாங்க. அந்த செயற்பாட்டு வரைவில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, இந்த பிரச்சனைகளை இது போல் நாங்கள் சரி பண்ணுவோம் அப்படின்னு அந்த செயற்பாட்டு வரைவு, நாம் தமிழர் கட்சியுடைய செயற்பாட்டு வரைவு இப்பயும் இணையதளங்களில் இருக்குது. அதில் தீர்வை கொடுத்தது நாம் தமிழர் கட்சி. ஆனால் அது விவாதமாகவே ஆகலை. அதுக்கு பதிலாக என்ன பண்ணாங்கன்னா, இதெல்லாம் எப்படி சாத்தியப்படும் அப்படின்னு கேட்க ஆரம்பித்தாங்க. இதை ஏன் சொல்ல வர்றேன் அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம் நடிகர் விஜயுடைய கட்சி தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ள பயணிக்க தொடங்கும் போது, விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்தபோது அவரிடம் இது போன்ற ஒரு கேள்வி கூட எழுப்பலை. மாறா விஜய் அவர்கள் இத்தனை பெர்சன்டேஜ் ஓட்டு வாங்கிடுவார், எதிர்கட்சி தலைவர் ஆயிடுவார், துணை முதல்வர் ஆயிடுவார், அவர் முதலமைச்சர் ஆகிறதுக்கே வாய்ப்பு இருக்குது, இப்படித்தான் ஊடக வாய்கள் பேசிச்சே ஒழிய, பேசி அவரை கொண்டு போய் இப்போ நடுத்தரவில் விட்டுருக்கே ஒழிய, விஜய் அவர்களிடத்துலையோ அவர் கட்சியினரிடத்துலையோ நீங்கள் என்ன பிரச்சனையை பற்றி பேச வந்திருக்கீங்க, அந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு வச்சிருக்கிறீங்க அப்படின்ற கேள்வியை கேட்கல. நாம் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, தவெகவுடைய பிரச்சனையே அந்த கட்சிங்கிற பேரில் இருக்கிற ரசிக கூட்டம் தான் நினைக்கிறோம். அந்த கட்சிக்கு அதை விட மிகப்பெரிய பிரச்சனையே விஜய் தான் நினைக்கிறோம். ஏன் அப்படின்னா, தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ளே வந்து ஒரு பிரச்சனையை பேசி அந்த பிரச்சனைக்கான தீர்வை சொல்லாத இந்த கட்சி ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சு நாட்டை ஆள்வது என்பது மிகப்பெரிய ஆபத்து. அந்த இடத்துக்கு போகிறது அதுக்கப்புறம், ஆனால் அந்த எண்ணமே ரொம்ப ஆபத்தானது அப்படின்னு பார்க்குறோம். ஒரு பிரச்சனை நடக்குது, அந்த பிரச்சனையை ஒட்டிய கருத்தை அந்த கட்சி தலைவரான விஜய் அவர்கள் சொல்லணும். அதன் மூலமாக அவருடைய கட்சியினரும் அந்த பிரச்சனையை குறித்து பேசணும், உரையாடல்கள் நடக்கணும். அது அரசுக்கு, ஆளுகிற அதிகாரத்துக்கு ஒரு அழுத்தம் கொடுக்குற நிகழ்வாக மாறணும். அதன் பிறகு அந்த பிரச்சனை அரசு கைவிடணும். இதுதான் ஒரு அரசியல் கட்சி முன்னெடுக்கிற வழிமுறை. ஆனால் மிகப்பெரிய கூட்டத்தை பின்னாடி வைத்திருக்கிற இந்த விஜய் அவர்கள் இது போல ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு பேசியிருக்கிறாரான்னா இல்லை.
பரந்தூருங்கிற ஒரு இடத்துக்கு போனாரே ஒழிய அதுக்கப்புறம் அதை பற்றி ஒன்றும் பேசலை. அந்த திட்டம் இன்னும் கைவிடப்படவும் இல்லை. ஆனால் இந்த இடத்துல எல்லாருமா சேர்ந்து விஜய் ஏமாத்துறாங்க அப்படின்ற பார்வையும் நம்மளுக்கு இருக்குது. ஏன்னா ஒரு பெரிய கூட்டம் இருந்தாலே போதும், அந்த கூட்டம் நம்மளுக்கு ஓட்டு போட்டாலே போதும், ஓட்டு போட்டு நம்ம ஜெயிச்சு முதலமைச்சர் ஆனாலே போதும், கடைசியாக நான் மக்களுக்கு நல்லது செய்ய வந்தேன் அப்படின்னு ஒரு பேட்டி கொடுத்தா போதும். இந்த அளவுக்கு தான் நடிகர் விஜயும் சரி, அவருடைய அரசியல் கட்சி ரசிகர்கள் தொண்டர்களும் சரி இந்த மனநிலையில தான் இருக்கிறாங்க. இது ஒரு பேராபத்து அவங்களுக்கும் சரி தமிழ்நாட்டுக்கும் சரி. ஏன் அப்படின்னா ஒரு சின்ன சின்ன இயக்கங்கள் கூட காத்திரமாக தமிழ்நாட்டு அரசியலை முன்னெடுத்து போராடும். ஒரு காவிரி நதிநீர் பிரச்சனையை பற்றி விஜய் அவர்களால் பேச முடியாது. முல்லை பெரியாறு நதிநீர் பிரச்சனையை பற்றி விஜய் அவர்களால் பேச முடியாது. காரணம் என்னன்னா அவருடைய ஜனநாயகன் படம் கேரளாவிலையும் கர்நாடகாவிலையும் ஓடாது. இவர் எப்படி அரசியல் தலைவர்? மக்களுக்கு நல்லது செய்ய வந்தேன் வர்றேன் அப்படின்னு சொன்னார். சரி, இப்போ காவிரி நதி நீரை நம்பி இருக்கிற தஞ்சை டெல்டா பகுதி மக்களுக்கு எப்படி நல்லது செய்வார்? முல்லை பெரியாறு அந்த நதிநீர் பங்கீட பெறுறதுக்கான ஒரு 5 மாவட்ட மக்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு எப்படி நல்லது செய்வார்? அப்போ அந்த பிரச்சனையை பற்றின ஆழம் தெரியணும், அந்த பிரச்சனையை எப்படி சரி பண்ணணும்னு தெரியணும், அதுக்கு மாற்று பார்வை என்னன்னு சொல்லணும். இதுதான் அரசியல். ஆனால் இவர் என்ன சொன்னார் அறிக்கையில் கட்சிக்கு ஆரம்பிக்கும் போது, அரசியலின் நீள அகல ஆழம் உயரத்தை எல்லாம் அறிஞ்சிட்டு தான் நான் வர்றேன் அப்படின்னாரு. அரசியலோட நீள அகலம் ஆழம் உயரத்தை அறிஞ்சவர் இங்கே தமிழ்நாட்டு மக்களுக்கு பிரச்சனையாக இருக்கிற இந்த முல்லை பெரியாறு, காவிரி நதி நீர் பிரச்சனை, இதெல்லாம் அளக்கலையா அவர்? அப்போது இதை பற்றி ஏன் பேச மாட்டேறாரு? இதை பற்றி ஏன் ஊடகங்கள் கேள்வி எழுப்ப மாட்டேங்குது? அந்த பிரச்சனை எப்போ வருமோ அப்போ தான் போய் மைக்க நீட்டுவாங்க. அப்பையும் இவர் பேட்டி கொடுக்க போகிறது இல்லை. ஏன்னா இவர் நிருபர்களை சந்திக்கவே மாட்டார். இவங்க கேட்குற குண்டக்க மண்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் போயிடும். அதனால தன்னோட இமேஜ் காலியாயிருன்ற ஒரு அச்சமும் அவருக்கு இருக்குது. அதை நம்ம புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் எனக்கு விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை பிடிக்கலை, நான் அவருக்கு வாக்கு செலுத்த போகிறது இல்லைன்னாலும் ஒருவேளை முதலமைச்சர் ஆகிட்டாருன்னா எனக்கும் அவர் தான் முதலமைச்சர். அப்போது அந்த அடிப்படையில் என் பிரச்சனை என்னன்னு பேச தெரிஞ்ச ஒரு நபராக இருக்கணும். ஏற்கனவே ஒருத்தர் நாங்கள் வச்சுக்கிட்டு படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ புதுசாக அவருக்கு போட்டியாக இன்னொருத்தர் வந்தால் நாட்டு மக்கள் எப்படி தாங்குவோம்? விஜய் அவர்கள் அரசியல் கற்றுக்கிட்டாரோ இல்லையோ, இந்த மார்க்கெட்டிங் இன்ஃப்ளூயன்ஸ், அதாவது இந்த வலைதள இன்ஃப்ளூயன்சர்ஸை வச்சு ஓட்டு வாங்கிடலாங்கிறத யாரோ தப்பாக சொல்லி கொடுத்துருக்குறாங்க விஜய் அவர்களுக்கு. அவருக்கு வாக்குகள் விழும், அவருடைய ரசிகர்கள் வாக்கு. ஆனால் எதிர்த்தரப்பில் இருக்கிறவங்ககிட்ட இருக்கிற எதிர்பார்ப்பு, நடுநிலையாளர்கிட்ட இருக்கிற எதிர்பார்ப்பு, விஜய் அவர்கள் வெல்வதல்ல, விஜய் அவர்கள் என்ன சொல்லி வெல்ல போகிறாங்கிறது தான். அந்த மாதிரி மேட்டுமைத்தன அரசியலை வெறுத்து போய் தான் மக்களின் நலன் சார்ந்த அரசியல் வேணும்னு திமுக அதிமுக கட்சி வேண்டாம், பாஜக காங்கிரஸ் கட்சி வேண்டாம் அப்படின்னு ஒரு நிலைப்பாடு எடுத்து தமிழ்நாட்டு இளைஞர்கள்லாம் நாம் தமிழர் கட்சின்ற அரசியலை பண்ணுறோம். அப்போ நாங்கள் கேள்வி கேட்போம்ல. அப்போ இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்ததை அவருடைய ரசிகர்கள் கொண்டாடலாம், ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் கொண்டாட மாட்டாங்க. ஏன்னா இங்கே மக்களுக்கு ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனைக்கான தீர்வை சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. ஓ, நீங்கள் என்ன சொல்லிட்டீங்க அப்படின்னா, இப்போ நாம் தமிழர் கட்சிக்கிட்ட ஒரு பார்வை இருக்குது. இப்போது மதுக்கடைகள், டாஸ்மாக் கடைகள்லாம் பெருகுது, அரசு பள்ளிகள்லாம் மூடுறாங்க. இப்போ மதுக்கடைகளுக்கு எதிராக, அந்த பிரச்சனைக்கு எதிராக உங்ககிட்ட என்ன தீர்வு இருக்குன்னா, நாம் தமிழர் கட்சி ஒரு தீர்வை வைக்கிது. மதுக்கடைகள் இந்த நிறச்சாராயத்தை படிப்படியாக குறைச்சிக்கிட்டு வருவோம், அதுக்கு மாற்றாக பனம்பால் தென்னம்பால்ங்கிற இயற்கை பானங்களை கொடுப்போம். இது ஒரு மாற்று திட்டம், அதில் ஒரு தீர்வு இருக்குது. ஒரு பிரச்சனையும் சரியாகுது, அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு பானமும் இயற்கை முறையில் கொடுக்கப்படுது. அருகில் இருக்கிற கேரளாவில் அது நடைமுறையில் இருக்குது. சாராயம், நிறச்சாராயம் விற்கிறாங்க. அதே நேரம் பனம்பால் தென்னம்பால் அங்கே விற்கிது. ஆனால் தமிழ்நாட்டில் அது ஒரு சிக்கலாக இருக்குது. அந்த சிக்கலை உடைக்கிறதுக்கும் அண்ணன் சீமான் அவர்கள் வலிமையான போராட்டங்கள்லாம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இது ஒரு மாற்று தீர்வு. இன்றைக்கி நிலத்தடி நீர் பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னா, தூர்த்து வாரப்பட்ட ஏரி குளங்கள் இது மாதிரியான இதெல்லாம் வந்து முடிஞ்சளவு மீட்டெடுக்கிறது, இல்லையா புதிய ஏரி குளங்கள் கண்மாய்களை வெட்டி நிலத்தடி நீரை பெருக்கிறது. இது மாற்று திட்டம், ஒரு தீர்வு நாம் தமிழர் கட்சி வைக்கிது. ஆனால் இது போல் தவெகவோ விஜய் அவர்களோ ஏதாவது ஒரு திட்டம் வைக்கிறாங்களா அப்படின்னா இல்லை. பின்ன எந்த அடிப்படையில் இவங்களை அரசியல் கட்சின்னு நம்ம ஏற்றுக்கிறது? போகிற போக்குல ஒரு கட்டுரை தலைப்பை மட்டும் சொல்லிட்டு போயிடுறது. இப்போது ஈழத்தமிழர்கள் நம்ம தொப்புள் கொடி உறவுகள், அவர்களின் தலைவர் யார்? விஜயோட தலைவர் இல்லை, ஈழத்தமிழர்களின் தலைவர் அப்படின்னு ஒரு கட்டுரையோட தலைப்பு சொல்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாரு. ஆனால் நாம் தமிழர் கட்சி 14 ஆண்டுகளாக ஈழத்தமிழர்னா யார், தேசிய தலைவர் பிரபாகரன்னா யார், அவங்களுக்கும் நம்மளுக்கும் என்ன உறவு, அது வந்து ஒரு தனி நாட்டு பிரச்சனை இல்லை, அது ஒரு தேசிய இனத்தின் பிரச்சனைன்னு தமிழ்நாட்டில் நிறுவி இருக்குது. அப்போது ஒரு கட்டுரையை முழுமையாக எழுதுகிறவனுக்கும் ஒரு கட்டுரையோட தலைப்பை மட்டும் எழுதிட்டு போகிறவனுக்கும் வேறுபாடு இருக்குல்ல. அப்போது ஒவ்வொரு இஷ்யூலையும் ஒவ்வொரு சிக்கல்லையும் விஜய் அவர்களுடைய நிலைப்பாடு என்னன்றதை தமிழ் தேசிய பார்வையிலிருந்து நாம் தமிழர் கட்சி கேள்வி எழுப்பும். இதை புரிஞ்சுக்கிறாம விமர்சனம் பண்ணுறாங்க, விஜயை மட்டும் ஏன் விமர்சனம் பண்ணுறாங்க? அரசியல் பயின்றவங்க கூட விஜயை மட்டுமே விமர்சனம் பண்ணுறது சரியில்லை, திமுக விட்டுட்டீங்க, திமுக எந்த இடத்துல விட்டோம், திமுக விமர்சிக்கிறது எந்த இடத்துல விட்டோம்? அது ஒரு காட்சி பிழைங்க. இப்போ இந்த பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்க இந்த பிரச்சனையில் பாதிக்கப்பட்டவங்க பக்கம் நிற்காம தப்பிச்சு ஓட்டுனது விஜய் தானே. அவர் தானே அந்த கூட்டத்தை கூட்டினாரு. அப்போ அவருடைய விஜய் எடுக்கக்கூடிய நிலைப்பாடு தவறுன்னு நாங்கள் பேசணும்ல. இப்போ திமுக செஞ்சதெல்லாம் ரொம்ப சரி, முதலமைச்சர் ரொம்ப நல்லா பண்ணிட்டாரு அப்படிலாம் சொல்லலையே. திமுகவுக்கும் பங்கு இருக்கு, அதையும் நம்ம சால்றோம். ஆனால் அதை விட பெரும் பங்கு விஜய்க்கு இருக்கு. இது எல்லாரையும் கடந்து போறீங்க. விஜய் அவர்கள் ஒரு கட்சி தலைவர், அவரை பார்க்க வந்த கூட்டம் அது வந்து மிகப்பெரிய பேரழிவை சந்திச்சு 41 பேர் 42 பேர் இறந்து போயிட்டாங்க. அதை விட்டுட்டு ஓடிட்டாரு. அவரோட கட்சியை சேர்ந்தவங்களாம் தலைமறைவாயிட்டாங்க. இது ஒரு என்ன மாதிரியான நிலைப்பாடு? கேட்கறதுக்கு யாருமே முன் வரல. ஆனால் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கிற, இதை கேள்வி எழுப்புகிற நாம் தமிழர் கட்சியை கேள்வி கேட்கிற நீங்கள் யாரு? நீங்கள் யாருக்கு சார்பாக இருக்கீங்க? விஜய் அவர்களுக்கு ஆதரவு கொடுத்து பேசணும் எதுவும் நேர்த்தி கடனா? எங்க இதில் எப்படி திமுகவுக்கு ஆதரவான நிலைப்பாட மாறும்? திமுக கிட்ட காசு வாங்கிட்டாரு, என்ன மாதிரியான குற்றச்சாட்டு இதெல்லாம்? இப்போது வன்மத்தை கொட்ட வேண்டிய தேவை இருக்குது. யாருக்காகன்னா விஜய்க்காக. இப்போது திமுகவை இதோட விட்டுட்டு போயிடுறோம், நாளை பின்ன திமுகவை விமர்சனம் பண்ண மாட்டோம்னு எதுவும் நாம் தமிழர் கட்சி சொல்லிச்சா? நாம் தமிழர் கட்சி அடித்ததை விட திமுக வேறு யார் அடிச்சிட்டாங்க? இப்போ விஜய் அவர்கள் விமர்சிச்சிட்டாரா? அண்ணன் சீமான் அவர்கள் முன்வைத்த பயங்கர ஒரு காத்திரமான விமர்சனத்தை விஜய் அவர்கள் வச்சுட்டாரா இல்லை வச்சிருவாரா? திமுக எதிர்ப்பை தமிழன் ரத்தத்தில் 2009க்கு அப்புறம் ஏற்றி விட்டது நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான். இன்று வரை அந்த நிலைப்பாட்டில் இருந்து எந்த தமிழனும் மாற மாட்டான். தேசிய தலைவரை வந்து தன்னுடைய குடும்ப உறுப்பினராகவும் இந்த இனத்தின் மாவீரனாகவும் வரித்து கொண்ட எந்த ஒரு தமிழனும் திமுகவை ஆதரிக்க மாட்டான். திமுக கிட்ட போய் கை கட்டி நின்று எந்த அரசியல் ஆதாயமும் தேட மாட்டான். நாம் தமிழர் கட்சி தேடலை, நாங்களும் தேடலை. ஆனால் திட்டமிட்டு நாம் தமிழர் கட்சி மேலே இப்படி ஒரு விமர்சனம் வைக்க வேண்டிய தேவை எங்கேருந்து வருது? இப்போது அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஸ்டாலினை சந்திச்சிட்டாரு, அதனால மாறிட்டாரு. இதே விஜய் ஐயா ஸ்டாலினை சந்திச்சாரு, உதயநிதி ஸ்டாலின் சந்திச்சாரு, அந்த படங்கள்லாம் இருக்குது இல்லை. அப்போது உங்களுடைய நோக்கம் விஜயை ஆதரிப்பதில்லை, நாம் தமிழர் கட்சியை எதிர்ப்பது. அப்போ இந்த நோக்கத்தில் நீங்கள் விமர்சனம் பண்ணால் பதில் விமர்சனம் செய்ய வேண்டியதுதான் வரும். அதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. நாம் தமிழர் கட்சி வந்து தன்னுடைய சித்தாந்தத்தை நம்பி தான் இருக்குது. நாம் வந்து விஜயுடைய முகத்தை காட்டுற மாதிரி இந்த இடத்துல மதுரை மேற்கு, மதுரை தெற்கு, மதுரை கிழக்கு அப்படிலாம் சொல்லலை. நாங்கள் தமிழ் தேசிய சித்தாந்தத்தையும் தலைவனையும் நம்பி தமிழர்களையும் நம்பி தான் இந்த அரசியல் களத்தில் இருக்கிறோம். நாம் தமிழர் கட்சி ஒரு நாள் வெல்லும், இது உறுதியாக நடக்கும். நன்றி.